ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு தாவாணி கனவுகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஆஹா, கோழி குழம்பு கொதிக்குது. எனக்கு ஒரு பிடி. கருவேப்பைய வேற மீன் பிடிக்க போகணும்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி இந்த கோழி குழம்ப கொண்டு கொடுக்கணும். அப்படியே நான் வச்ச கோழி குழம்பு சாப்பிட்டாமுன்னா அத்தி என்ன புகழ்ந்து தள்ளிடுவானே. அத்தி ஏன்னா அதுக்கு முன்னாடி இவ்வளவு மோப்பம் பிடிச்சு வந்துருவாள்வாள. ஆளுக்கு ஒரு கிண்ணம் கொடுத்தா கூட பத்தாத. வாங்கி இருக்குது அரை கிலோ கோழிக்கறி, எப்படி பத்தும்? கொஞ்சம் உருளைக்கிழங்கு நிறையவே அள்ளி போட்டுருவோம், அப்பதான் நிறைய வரும். முத கருவேப்பையிலுக்கு முத எடுத்து கொண்டு வச்சிருவோம். கருவேப்பையிலுக்கு முத கோழிக்கறி கொண்டு கொடுத்தா எனக்கே திங்கன்னு போலதான் இருக்கு. இருந்தாலும் அவனுக்கு முத கொண்டு கொடுத்துட்டு வந்துருவான். இதனா பாதவத்தி கோழி குழம்பு வச்சியா வாட ஊர் வரைக்கும் வந்துச்சு, ஒரு கிண்ணத்துல கொடுத்தியான்னு கேப்பான். முத கிண்ணத்துல கோரிடுவான்.
ஐயோ, இவளை தெரு தெருவா தேடி கண்டுபிடிக்கிற எனக்கு பெரும் பொழப்பா இருக்கும் முழுக்க. அடி வான்மதி,
காதலி கண் பாரடி,
அடி தமிழே,
காதலி கண் பாரடி, தேடி வந்த தேவதாசை காண ஓடிவா அடி பார்வதி.
வர சொல்லிட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் வந்திருக்காளான்னு பாரு. ஆ, என்ன காக்க வைக்குதே, இவளுக்கு பொழப்பா போச்சு. எனக்கு வேற காத்திருக்க முடியல. ஆ, அடி ஆதிரா, இப்ப நம்ம தெருவுக்குள்ள போனாலும் என்ன எங்க போயிட்டு வரேன்னு கேட்பாங்க. ஆத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா திரும்ப இந்த பையில திரும்ப ஆத்துக்கு வரும். நானும் திரும்ப ஆத்துக்கு வர முடியாது. பரவாயில்ல, இதே நின்று காத்திருக்க வேண்டியதான். எப்படி யாரும் வராமல போயிருவா. அப்படி மட்டும் வராம இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுதேன். ஆதிரா.
ஆனந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி ஆயார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
போங்கிட்டில இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு வாரம் வஞ்சனெல்லாம் ஆகாது. பட்டணத்துக்கு போயிருக்கிய, இந்த தங்கங்களைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வரக்கூடாது. நாங்களே சீரழிஞ்சு செங்கு சமந்துட்டு வந்திருக்கோம், இல்ல கிஃப்ட் வேணுமாங்க கிஃப்ட். அடே பட்டணம் பட்டணம்னு சொல்லுதாவல, அங்க இந்த சிம்மா ஸ்டார்லாம் இருக்காவலாமே, நீங்க பாத்தியலா? அப்படி சுடுகாட்டுக்கு போற வயசுல உங்களுக்கு சினிமா ஸ்டார் கேக்குதாங்க. அதெல்லாம் நிறையவே பார்த்தோமே. எம்ஜிஆர் பாத்தியலா? எம்ஜிஆர்யா? பாட்டி, எம்ஜிஆர் போய் எவ்வளவு நாள் ஆகுது? ஆத்தாடி, எம்ஜிஆர் போயிட்டாவளா? போய் பல வருஷம் ஆயி போச்சு.
யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை.
சை, அம்மா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா. ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லியிருந்தா? என்கிட்ட சொல்லாம போயிட்டாவளே, என்கிட்ட சொல்லாம போயிட்டாவளே என் ராசா. அப்புறம் என்ன இந்த ரஜினிகாந்த்னு சொன்னாவல, அவியல பாத்தீங்களா? இத அம்பிகா ராதாவாமே, அவள ரொம்ப அழகா இருப்பாவலாமே. நீங்க பாத்தீங்களா? அப்படி ஊர்வசி அதை விட அழகா இருக்காவலாம். ஆமா, சோபனா இல்ல சோபனா அவியல அழகா இருக்காவலாம். அவியல யாரு தாயி? மெட்டி ஒலியில நடிச்சுக்கிட்டு இருக்காவல்ல. என் தாயி, நீங்க போனது நான் மெட்டி ஒலியே பார்க்கல தெரியுமா? என்னாச்சு இந்த மெட்டி ஒலியில? விஜய் புருஷனோட சேர்ந்துட்டாலா சேரலையா? பாவத்தி எங்க சேர்ந்திருக்கா? அவ தான் ஏதோ குற்ற உணர்ச்சியிலே இருக்காள. இன்னும் அவளுக்கு குணம் பத்தாது பாத்துக்க. அவளுக்கு குணமே பத்தாது. ஒரு வீட்டுக்கு வாழ போற பிள்ளைல எவ்வளவுதான் இருக்கணும், அவ வாழ்ந்துக்கிட மாட்டா. அந்த பையன் பாவம் பத்தியா அந்த கோபி பையன். ஆனா அவளுக்குன்னு இருந்திருக்கு பாத்தியலா, அவ எவ்வளவு லவ் பண்ணா பாத்தியலா? அது மட்டுமா, அவளுக்காக என்னெல்லாம் செய்தான். மாணிக்க தங்கச்ச கூட வேண்டான்னு சொன்னானே. அழகா அந்த நிர்மலாவே கட்டியிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும் தெரியுமா? அப்படி சொல்லு தாயி, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நிர்மலாவை கெட்டு நல்லா இருக்குன்னு. அவ இப்ப ஒரு மாதிரி தான் இருப்பா, ஆனா வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருவான்னு இந்த கோபி பையன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், கேட்க மாட்டேன்னுட்டானே. ஆமா, இவ கூட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தா கேட்கலையே. ஆனா அவ அழகா இல்லல்ல, அதான் கெட்டலையே என்னமோ. ஆமா, இவர் மட்டும் ரொம்ப அழகா இருக்காராங்க. இருந்தாலும் விஜய் அளவுக்கு இல்லல்ல. ஆனாலும் அந்த நீல நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. பார்வதி பாடுற பாட்டை பார்த்தா எனக்கு ராத்திரி தூக்கமே கிடையாது. அத்தை இன்னும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்காளோ? பாடா, உன் வீட்டு பாடா, என் வீட்டு பாடா, உட்காந்தா குத்தாங்க, எந்திரிச்சா குத்தாங்க, என்னத்த சொல்ல, அவனெல்லாம் என் கையில கடிச்சானோ. அதான் இவ கிட்ட சொன்னேன், ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து அவனுக்கு நல்ல பாடம் புகட்டுவோன்னு சொன்னேன். இது நம்ம ஊருக்கு வரட்டுமே, நம்ம ஊருக்கு மட்டும் வரட்டும், அவன் கெதி அடையத மட்டும் பாரு, என்ன கெதி அடைய போறான்னு மட்டும் பாரு. ஆனாலும் பாவம் மாணிக்க தம்பி வாழ்க்கை செல்வ வாழ்க்கை தான் போச்சு. அந்த நல்ல பையனுக்கெல்லாம் வாழ்க்கை. அந்த பையன் அழகா அந்த கட்டியிருக்கான் தெரியுமா? கரெக்டா சொன்னீங்க. அவன் வந்து நீலாவை கட்டியிருக்கணும் தெரியுமா? மாணிக்கம் தம்பி மட்டும் நீலாவை கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பணக்கார வீட்டுல போய் பொண்ணு எடுத்தா இதான் கேதி. நான் சீரழிஞ்சிட்டான் பாத்தியா? அவ அம்மாக்காரி பார்த்த பிறகு இந்த பையன் என்ன பாடுபட்டுட்டான் பாத்தியா? எனக்கெல்லாம் அவளை பார்த்தாலே பத்துக்கிட்டு தான் வருது. உனக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் அப்படிதான். என்னன்னு வருது தெரியுமா? அவளும் இருக்கா பாரு. அண்ணாச்சி கல்ல போண்டா போட்டுட்டாவன்னு நினைக்கேன். வாட வருது பத்தியில? அது என்ன வாட வருது பத்தியில? இல்ல, நீங்க போனதுக்கு அப்புறம் இங்க என்னென்ன பஞ்சாயத்துல நடந்துச்சு தெரியுமா? என்ன சொல்றீங்க, பஞ்சாயத்தா? ஆமா, பஞ்சாயத்துல இருந்தவன் கையங்களமா மாட்டிக்கிட்டாம்ல. என்ன சொல்லுதிய? ஆமா, அந்த பையன் கையங்களமா மாட்டிக்கிட்டான். அந்த ரெண்டு திருட்டு பையல கிடப்பானுவல, அவனும் நீங்க போனே ஊரை விட்டு போயிட்டானுவ. போன உடனே ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா புடிச்சிருக்கான் இவன் பஞ்சாயத்து தலைவர் மோவன். நம்ம ரெண்டுத்துக்கு கமிஷன் உண்டு, இந்த வீட்டுல கோழி இருக்குது, இந்த வீட்டுல ஆடு இருக்குது, தூக்கிட்டு வா, ஆளுக்கு சரிசமா இருக்கும்னு சொல்லியிருக்கான். திருண்ண பையில புதுசு போலுக்கு. சரி, பய உடலு களவாண்ட அன்னைக்கு மாட்டிக்கிட்டானுவ. உங்களுக்கு எவ்வளவு கமிஷனு? எங்களுக்கு எங்க கொடுத்தானுவ? அன்னைக்கு ஒரு கோழி தூக்கிருக்கானுவ, 120 ரூபாய்க்கு வித்திருக்கானுவ. பஞ்சாயத்து தலைவர் மோகன் 80 ரூபா எங்களுக்கு 5 ரூபா கூட இந்த பையன் தரல, 3 3 ரூபா கொடுத்துருக்கான். சரி 3 ரூபா கிடைச்சில்ல, அதான் ஒரு புரோட்டா வடை கடை வாங்கி தின்னுருக்கலாமே. எங்க அதுலயும் பஞ்சத்துல மொபைல் கமிஷன் வேணும்னு கேட்கான். 3 ரூபாயில 3 ரூபாய்க்கு கமிஷன் வாங்கினானே. ஆமா, இவ நாலனா நான் நாலனா கொடுத்தேன். 50 பைசாவா கொடுத்தோம். மிச்சம் 2000 ரூபா தான் இருந்துச்சு. நான் என் முந்தானையில தான் சொறி வச்சிருக்கேன். அப்ப திருட்டுலாம் குறையவே இல்ல. ஆனா ஒண்ணு, நீங்க திருடின மாதிரி இந்த பெண்களுக்கு எவனுக்கும் திருட தெரியல. ஐயோ வடிவு பாட்டி, கத்தி வெளியில சொல்லிவிடாதீங்க. வடை வேணுமா வேண்டாமா? சரி, புதுசா யார்கிட்ட கோழி வளர்க்காவே. எட்டி நம்ம மாடசாமி இல்ல மாடசாமி இப்பதான் குஞ்சு கோழியா புடிச்சு விட்டுருக்கான் பாத்துக்க. குஞ்சு கோழினா ரொம்ப விலை போகாதே. குஞ்சு கோழி என்ன நம்ம வீட்டுல வளர்த்துட்டு போறது? குஞ்சு கோழிலாம் ஒண்ணு வேண்டாம். எட்டி பாலையா என்னாச்சு தோட்டத்துல மாங்காய் காய்ச்சி தொங்குதுட்டி. நாம ஊருக்கு போன நேரம் பார்த்து கொல கொலையா தொங்கிட்டு கிடக்கு பாத்துக்க. ஏ பாலைய என்ன சோத்துக்கு போறாங்க, நாயை புடிச்சு போட்டிருக்காவலாம். அது நல்ல நேரம் சொன்னியே. பின்ன பாலையா எப்படி போட்டான்னு உங்களுக்கு தெரியாது? அவன் மாங்காய் பாதுகாக்கிறதுக்கு நாயை போட்டு வளர்த்துட்டு கிடக்கான். அப்ப அங்க எதுவும் தேறாதா? அது இப்படி இல்லாம போவோம். நம்ம ஆத்து பாலம் இருக்குல்ல, அது பக்கத்துல தோட்டம் இருந்துச்சு. அது யாரு தர்மக்கன் தோட்டமா? ஏ வடிவேதி ஆத்தோடம்? ஆமா, அவன் கண்ணு தோட்டம் தான். ஆத்தி ஆறு பத்தி ஞாபகத்துக்கு வருது. ஆத்தி பயவுள்ள வர சொல்லியிருந்தேனே, மறந்து உட்கார்ந்துட்டேனே. ஆத்துக்கு போங்க பின்னாடியே வாரேன்னு சொன்னேன். கிழவிகள் பழக்க ஓட்டத்துல மறந்துட்டேன். இன்னைக்கு உண்டுல நாக்க போறேன். நீ எப்படியாவது சமாளிச்சுக்க. நான் அங்க போறேன்னு சொன்னா தங்கம் கிழவி அவ்வளவுதான். பின்னாடி வேவ பார்த்துட்டு வந்துரும். எப்படியாவது சமாளிச்சிரு. எப்படி சமாளிக்க மட்டும் பாரு. ஆதிரா, அண்ணாச்சி கல்ல முட்டைக்கோசு போட்டுட்டாவ, வாங்கிட்டு வரியா? அடி முட்டைக்கோசு வாங்க போறாங்க. தங்கம் முட்டைக்கோசு வாங்க போறாங்க. அப்படியே பருப்பு வடை வாங்கிட்டு வாங்கிட்டு மத்தியானத்துக்கு கஞ்சி குடிக்கணும். வெறும் ரேஷன் வச்சு கஞ்சி தான் கிடக்குது. இந்த வடையை வச்சா ரெண்டு கஞ்சி கிஞ்சி குடிக்கலாம் பாத்துக்க. கோழி வாசனை வருது. ஆத்தாடி, நம்ம வீட்டுல யார் வீட்டுல கோழி கறி இப்படி மணக்குது? ராணி வீட்டுல மணக்குதா? ஆத்தி ராணி பயவுல தான் கோழி கறி வைக்கி நினைக்க. அந்த பயவுல வச்சாதான் இந்த மாதிரி வாசனை வரும். ஆத்தி திங்கிறவளுக்கு தான் எப்படி டேஸ்டா செய்யணும்னு தெரியுது. நம்ம வச்சா அப்படி இருக்க மாட்டேங்க. ஆத்தி என்ன மனம் மணக்குது. எட்டி தாளிக்காலோ? அதான் எப்படி உனக்கு ஒரு கிண்ணம் வந்துருமே. எட்டி எப்படியாவது இந்த ராணி பையனோட ஒரே ஒரு கிண்ணம் மாதிரி கேள்வி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அத்தி இப்ப பாத்து அவன் ஆத்து பக்கத்துல நிக்கானே, நான் போவலன்னு அடிப்பானே. ஐயோ கோழி வாசனை வேற, என்ன போவண்டான்னு சொல்லுதே. நீ போவல, கோழி வாசனை வருதே. கோழி அடி உனக்கு இப்ப முக்கியம், நீ கிளம்பி. எப்படி ராணி பையனை கொண்டு வரோம்? என் பங்கு சேர்த்து நீ திங்கலன்னு பாக்கியோ, நான் தின்னுட்டு தான் போவேன். ஆத்தி இன்னைக்கு செம்ம பிடி இருக்கு போலுக்க. எக்கா வடைய வச்சுதான் கஞ்சி குடிக்கும் நினைச்சா கோழிக்கறியே கிடைக்குதுக்கா, கோழிக்கறியே கிடைக்குது. ஆமா இவளுக்கு கோழியாவே? அது வீட்டுல வெடக்கோழி நின்னு அடிச்சிருப்பாளா? எங்க அது இப்பதானே மேய்ச்சிட்டு போச்சுது. அப்ப இவளுக்கு எப்படி கோழி கிடைச்சது? எங்க வீட்டுல எங்க அம்மா காலையில ஒரு வெடக்கோழி காணோம். அவள உங்ககிட்ட கொண்டு தூக்கிட்டாளா என்னமோ தெரியலையே. அது எங்க அம்மா என்ன உண்டுல நாக்கிடுவாங்களே. ஆனாலும் கோழிக்கறி நல்லா மட்டும் மணக்குது. எங்க அம்மா வச்ச சப்புன்னு இருக்கும். அத்தி ராணி பவள என்னடி வச்சிருக்கா இப்படி? எட்டி ராணி.
ஆத்தாடி ஆதிர செத்தா. அங்க பாரு, ஆத்தி தேடியே வந்துட்டேன். அது வந்து
அங்க ஒருத்தனை காத்திருக்க வச்சுட்டு இங்க கோழி கறிக்கு மோப்பம் முடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன்னு நீ. போதா கறிக்கு மெட்டி ஒளியில செல்வாப்பாவும் நீலப்பாவும் இங்க ஒருத்தன் காத்திருக்கேன்னு நான் பாவுன்னு உனக்கு ஞாபகம் வந்ததாட்டி?
என்னங்க?
நொண்ணுங்க மயக்கட்டுக்கு வா, வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு இருக்குது.
கோழி வாசனை வேற வருது. இது வேற போல நடிப்பவ. இதுக்கு தான் அந்த காதலே பண்ணக்கூடாது. என்னங்க பிரேக்கப்?
இவருக்கு ரொம்ப கண்டது எங்க ஒழுங்கா வந்தது.
எல்லாம் சின்னதரா இல்ல ராணி வீட்டுல கோழி கறியில
என்ன இப்ப அதுக்கு என்ன?
ரேஷன் அரிசி கஞ்சி மத்துக்க என்ன செய்யணும் யோசித்துக்கிட்டே இருந்த மத்திக்க ரேஷன் அரிசி உள்ளேயே போவாத வாய்க்குள்ள. அல்ல நேரம் என் வீட்டுல இன்னைக்கு கோழி கறி பத்துக்க. உன் வீட்டு கோழியை காணும் பாத்தியா? இந்த பத்த வச்சுட்டவல்ல.
ஓ, அப்புறம் எங்கிட்டு கோழி இப்படி மணக்குதோ?
அப்படிலாம் இல்ல, உங்க அம்மா காலையிலேயே பத்திக்கிட்டு அலைஞ்சாலே அதான் கேட்டோம்.
எங்களை தேடி வந்துட்டீங்களா? நம்மளை காக்க வச்சுட்டு போய் என்ன காலை விட்டுட்டு இருக்கு பத்தியலா?
ஆடா எம்பிக்கு இங்க என்ன வேலை? அப்பா இனி இவ்வளவு அக்க போறதா இங்க நடக்கும். சுத்தி சுத்தி வந்து நின்னுப்புடுதானுவ. எம்பியா?
என்ன ஊர் முழுக்க நான் தேடிக்கிட்டு இருக்கேன், கிழவியோட உட்காந்து கிழவிய பழக்க விட்டுட்டு இருக்க.
ரொம்ப நாள் ஆயிட்டு மெட்டி ஒலி பார்த்து, அதான் இங்க கிளை மாத்த கதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அக்கா கூப்பிட்டா வா,
நான் வரமாட்டேன்,
தூக்கிட்டு போயிடுவேன். யார் இருக்கான்னு நான் பார்க்க மாட்டேன் தெரியுமில்ல?
நான் வரமாட்டேன்,
நீயா வந்தா உனக்கு நல்லது. வண்டியை ஊருக்கு வெளியில விட்டுருக்கேன் வா.
வரமாட்டேன்.
போய் கணக்கு போறேன், வந்தேன்.
தங்கம் சிக்னல பூரும் கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கு. இப்ப எப்படி பிரிச்சு மைதான் மட்டும் பாருக்க. அப்புறம் எம்பி சார் பத்த வச்சுட்டுல தங்கம் கிழவி. என்னடி மீனா? ராணி வீட்டுக்கு போனா எப்படி கோழி சட்டில குழம்பு கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கிண்ணம் கோழிட்டு வந்துருவோம் வாரியலா. இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை? ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு சின்ன வேலையும் இருக்கு பாத்துக்க. முதல்ல அந்த வேலையை முடிச்சிருவோம். இவில தான் என்னைக்கு கையும் களவுமா பிடிக்கலாமே. எவடி போமா எப்படி? அட்டிய கூர்க்கட்ட தங்கம் அவ ஃப்ரெண்டுகளை காப்பாத்துறதுக்கு பாக்கா போவாத. முத இந்த வேலையை முத பாப்போம். முத வயிற்று பொழப்ப பாப்போம், அப்புறம் இவிய பொழப்ப பாத்துக்கலாம். எங்க போயிருவாவ? சுத்தி சுத்தி தானே இங்க தானே வரணும், அப்ப பாத்துக்கலாம்.
என்னடி ஒரே சிரிப்பா இருக்குது, என்னத்துக்கு?
ஐயோ நான் அதை எப்படி சொல்லுவேன்? எனக்கு வெக்க வெக்கமா வருது. நான் எப்படி சொல்லுவேன்?
வெக்க வெக்கமா வருதா? வெக்கப்படுற அளவுக்கு என்னடி நடந்து போச்சு இது? நான் எதுவும் பண்ணலடி.
அது இல்ல, இது வேற.
சப்போ அதை நான் பார்த்தேன்.
கொன்னுறேன் பாத்துக்கங்க. எனக்கு வெக்க வெக்கமா வருது. ஆத்தாடி நான் இது எப்படி சொல்லுவேன்னு தெரியலையே.
உன் வாயால தண்டி சொல்லணும். என்னடி இன்ட்ரெஸ்ட் அதிகமா கூட்டுத? என்ன இவ்வளவு வெக்கப்படுற அளவுக்கு என்ன ஆகி போச்சுது?
ஐயோ எனக்கு வெக்கமா இருந்துச்சு போங்க. அம்மா நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியலையே.
அத்தி இவ சிரிப்பி இவ காமெடியை பத்தி எத்தனை நாள் ஆகுது. நல்லதாண்டி இருக்குது. ஆனா உன் கூட தான் கடைசி வரைக்கும் வாழ போறேன்னு நினைக்கும் போது.
என்னங்க
கொஞ்சம் அடிவயத்துல புளிய கரைக்க தான் செய்யுது. ஆனா நல்லா இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. கிக்கா இருக்கும் போலுக்குடி.
இப்போ அங்க எனக்கு வெக்க வெக்கமா வருது. எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் சொல்லித்தானே ஆகணும்.
ஆமாமா, சொல்லித்தான் ஆகணும். என்னடி, எனக்கு ஏதாவது கொடுக்க போறியா என்ன?
எப்படி கண்டுபிடிச்சிய?
இன்னைக்கு செம்ம வேட்டை இருக்கு போலுக்க. அது எதுக்குடி இங்க கூட்டு வந்த? நம்ம வீடு எடுத்திருக்கவன் அங்க போயிருக்கலாமே.
அது நல்லா இருக்காது. இப்படி இயற்கையில வச்சு கொடுத்தாதான் அது நல்லா இருக்கும். ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குதே. ரசிச்சு ருசிச்சு.
ஆஹா, செம்ம வேட்டையா இருக்கும் போலுக்க. ரசிச்சு ருசிச்சு.
ஐயோ போங்க, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
வெக்கமா தான் இருக்கும். அது ஃபர்ஸ்ட் டைம் தான், அப்புறம் இருக்காதான்.
அப்படியா?
ஆமா, இப்பதான் யாரும் இல்லையே, கொடுத்துறேன்.
கொடுத்துட்டா?
கொடு கொடு.
பூவே பூவே பெண் பூவே, என் பூஜைக்கு வர வேண்டும்.
இன்னைக்கு நமக்குள்ள இப்படிலாம் நடக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? Okay, continue. யாரும் இல்ல, குடு குடு.
ஆனா நீங்க குறை சொல்லக்கூடாது சரியா? நான் ஆசாசியா தான் கொடுப்பேன், குறைலாம் சொல்லக்கூடாது.
அடியே தங்க, நீ கொடுத்தா போதும்டி. யாராவது இதுல விஷயத்துல குறை சொல்லுவாங்களாடி? நீ குடு. அத்தே ஐயா, நீ குடு, நீ குடு.
சொல்லு திட்டம் என்ன, சொல்லுவது கஷ்டமா? பொத்தி பொத்தி வச்சதென்ன, என்னென்னவோ இஷ்டமா?
ஏன்டி பொத்தி பொத்தி வைக்க? குடுடி.
ஐயோ உங்களுக்கு தான், நான் எதுக்கு பொத்தி வைக்க போறேன்?
வெக்கமே இல்லாம பேசுற.
இதுல என்ன வெக்கம் இருக்குது?
அதுவும் சரிதான், நமக்குள்ள என்ன வெக்கம்?
அதானே, நமக்குள்ள என்ன வெக்கம் வேண்டியிருக்குன்னு கேட்கேன்.
கரெக்டா சொன்னடி என் ராசாத்து. நமக்குள்ளெல்லாம் வெக்கம், ஒளிவு மறைவு எதுவுமே இருக்கக்கூடாதுடி. ஏன்னா நீயும் நானும் ஒண்ணு.
கரெக்டா சொன்னீங்க பாத்தியாலா?
நான் எப்பவுமே கரெக்டா தாண்டி சொல்லுவேன்.
கரெக்ட், நீங்க எப்பவுமே கரெக்டா தான் சொல்லுவீங்க. ஆனா எனக்கு இப்ப வெக்க வெக்கமா வருது. ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
அத்தி, இவ வெக்கப்படதை பார்த்தா எனக்கு பக்குன்னு வெக்குதே. இதுக்கு மேல தாக்கு பிடிக்காதடி, ரொம்ப சோதிக்காத, கொடுத்துருடி.
சரி இந்தாங்க.
இதுக்கு மேல உங்களை காக்க வைக்க கூடாது, அது தப்பு. இந்தாங்க, எடுத்துக்கோங்க.
குடு, இந்தா, குடு குடு குடு.
எடுத்துக்கோங்க.
அதான் முடியும், நான் எப்படி எடுக்க முடியும்? நீ கொடுத்தா தானே எடுக்க முடியும்.
அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல.
எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்க? அவ்வளவு தூரத்தை வச்சு உட்காந்து கொடுத்துக்கிட்டு இருக்க. கிட்ட வா, என் மாட்டில உட்காந்துக்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாமா? அப்ப எப்படி கொடுக்க முடியும்?
அதான் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
கொடுத்துக்கிட்டு தான் இருக்கியா? என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன சோதிக்காத, ஒழுங்கா கொடுத்துரு. நான் பாட்டுக்கு அமுக்கிற மாதிரி இருந்தேன், நல்ல பிள்ளைதான் இருந்தேன். இப்ப நீ தான் ஆசையை காட்டியிருக்க, ஒழுங்கா கொடுத்துரு.
அட கருவேப்பிலை, கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
எங்கடி கொடுத்துக்கிட்டு இருக்க? நீ பாட்டு தூரம் உட்கார்ந்துருக்க.
அடே கருவேப்பிலை, கீழே பாரு. எப்ப பாரு பப்பர பப்பரன்னு மேலேயே பாத்துக்கிட்டு கொஞ்சம் கீழே பாரு.
என்னடி சொல்ற? நீ என்னடி சொல்ற?
டேய், என் மடியில இருக்கிறத பாரு.
என்னது?
கோழிக்கறி.
கோழிக்கறியா?
ஆமா, கோழிக்கறி. என்ன டேஸ்டா வச்சிருக்கேன் தெரியுமா? எல்லாம் இந்த கருவேப்பிலைக்காக தான். அதான் பத்தி பத்தி கொண்டு வந்திருக்கேன். நான் குழம்பு வச்சது ஊருக்கே மணத்துச்சான் தெரியுமா?
அதுக்கு
அதுக்கா அதான் உங்களுக்கு கொண்டு வந்தேன்.
இந்த கோழிக்கறி பத்தி தான் நீ இவ்வளவு நேரம் பேசுனியா?
அப்போ நீங்க என்ன நினைச்சீங்க?
உன்னை பத்தி தெரிஞ்சு என் மனசுல ஆசையை வளர்த்தேன் பாரு, எனக்கு தேவைதான். இந்த வெக்கம்லாம் பத்தி யாரு எதுக்கப்பட்ட?
இல்ல, நானே என் கையால சமைச்சதா. நான் இதை உங்களுக்கு கொடுத்தா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா? என் தங்கம் என் ராசாத்தின்னு புகழ்ந்து பேசுவீங்களா? அதை கேட்கறதுக்கு தான் அவ்வளவு வெக்கப்பட்டேன்.
எந்திடி எந்திடி எந்திடி, ஒழுங்கா எந்திரிச்சிரு, என்ன கொலைக்காரனா மாத்திராத.
கருவேப்பிலை உனக்கு பிடிக்கும் நேரம் வச்சு கொண்டு வந்தேன்.
வெறுப்பேத்தாதட்டி, எட்டின்னு வெறுப்பேத்தாதட்டி.
பட கருவேப்பிலை, உனக்காக ஆசாத்திய கொண்டு வந்தேன் பாரு. தமிழ் விட்டு வெடக்கோழி தெரியுமா? காலையில தூக்கிட்டேன். தூக்கி அரை கிலோ தான் இருந்துச்சு. அதை போட்டு குழம்பு வச்சேன். நிறைய உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வச்சேன். உனக்கு தான் கொடுக்கணும்னு கறியை பார்த்து எடுத்து கொண்டு வந்தேன். அந்த பயவளுக்குலாம் வெறும் உருளைக்கிழங்கு வச்சு தான் கொடுத்துருக்கேன் தெரியுமா? தமிழ் விட்டு கோழி கறி அடிச்சு தமிழுக்கு இவ்வளவு உருளைக்கிழங்கு தான் அள்ளி கொடுத்துருக்கேன். ஆனா உங்களுக்கு கறியா பார்த்து அள்ளி வச்சு கொண்டு வந்தா நீங்க பேச மாட்டியா? ஊரே இன்னைக்கு நான் வச்ச கோழி கறியை வச்சு தான் கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா? அந்த வாசனைய வச்சு. ஆனா உங்களுக்கு நான் வாசனையா காட்டினேன், கறியவே கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்ன திட்டுதிய?
நீ பேசுற பேச்செல்லாம் பார்த்துட்டு நீ எனக்கு என்னமோ கொடுக்க போறேன்னு நினைச்சேன்டி.
அதான் கோழி கறி கொடுக்கன்னு.
ஒரு வாலிய பையனும் ஒரு வாலிய பிள்ளையும் ஒத்துக்கு ஒத்த தனிமையில சந்திச்சா கோழிக்கறி அடி கொடுப்பாங்க.
நீ இப்படித்தானே தெரிஞ்சு உன்னை விரட்டி விரட்டி காதலிச்சமெல்லாம் எனக்கு தேவைதான். பாரு, கோழிக்கறி கொண்டு வந்தது கொண்டு வந்துட்டேன், அது நான் திங்க. ஆனா நான் என்னெல்லாம் கற்பனை பண்ணனா அதையும் கொடுத்துடணும்னு சொல்லிவிட்டேன்.
என்ன கற்பனை பண்ணீங்க?
அது ஏன் கேட்க, ஏகப்பட்டது கற்பனை பண்ணிட்டேன் தெரியுமா?
ஆத்தாடிய ராசா.
ஆமாடி, ஏகப்பட்டது கற்பனை பண்ணிட்டேன்.
அத்தி என்ற ராசா அழுதாவளே, ஏங்க அழாதீங்க.
நான் என்னெல்லாம் கற்பனை பண்ணேன் தெரியுமாட்டி? இப்படி பொசுக்குன்னு கோழி கறியை கொடுத்து புட்டியாட்டி.
ஆத்தாடி, நீங்க அழுத பார்த்தா எனக்கு அழுக அழுகையா வருதே.
அழுகழுகெல்லாம் வர வேண்டாம், நான் கேட்டது மட்டும் கொடுத்துரு சரியா?
ஆனா அதை கொடுக்க முடியாதே.
சோதிக்காதட்டி.
இல்ல சரி, நீங்க முத கோழிக்கறி சாப்பிடுங்க, அது ஆறி பத்துக்கங்க. நான் ஏற்கனவே தெருவழியே கொண்டு வந்தேன், ஆறி இருக்கும். இந்தாங்க, சுட சுட இருக்கும்போது தின்றுங்க.
திங்க, ஆனா நான் கேட்டதையும் கொடுக்கணும்.
அத ராசா அழுது புட்டியல, இனி கொடுக்காம முடியுமா?
அத்தை இவகிட்ட அழுதா காரியத்தை சாதிச்சிடலாம் போலுக்க. நான் ரொம்ப அழுதேன் தெரியுமா?
அழாதீங்கன்னு சொல்லிவிட்டோம்ல.
இல்லட்டி, எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சு போச்சுட்டி. எங்க கொடுக்காம போயிடுன்னு நான் ரொம்ப உடஞ்சு போயிட்டேன்.
சரி சரி, அழக்கூடாது. இந்தாங்க கோழிக்கறி சாப்பிடுங்க. கருவாப்பையில இந்த கோழிக்கறியை மட்டும் தின்னு முடி, நான் எப்படி ஓட்டத்தை பிடிக்க மட்டும் பாரு.
ஆஹா, இவளை நம்பவே முடியாது. இவகிட்ட இன்னைக்கு வாங்காம விடக்கூடாது. பையன் உள்ள என்கிட்ட இருந்து எட்டிக்கிட்டா இருக்க. பையன் குளிச்சுட்டு சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் அழுதேன் பாரு. அதெல்லாம் முடியாது.
வேண்டாம்,
வேணும். அதெல்லாம் முடியாது, நான் இப்ப குளிக்கணும்.
கோழிக்கு நீங்க வச்சுட்டு போக முடியாதுல்ல.
அதை யாரும் தூக்க மாட்டாவ, இதுல வச்சுட்டு வா. வெறும் நான் அழுதுகிட்டே இருப்பேன் பாத்துக்க. வெறும் உனக்கு தான் மனசு கஷ்டமா இருக்கும் சொல்லிவிட்டேன்.
அத்தை ரொம்ப பாசமா இருக்கானே. சரி,
அதை வச்சுட்டு வா.
இந்த கோழிக்கறி வச்சு நானே கஞ்ச குடிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன்.
செல்லம்
என்ன?
அவ்வளவு அழகா இருக்கு பாரு. பொம்மை அழகு அழகி ராட்சசி.
பாதம் பாதம்.
அதெல்லாம் முடியாது. என் கண்ணுல பாரு எவ்வளவு கண்ணீர் வருது பாரு.
அத்தி எனக்கு மத்தவி அழுதாலே தாங்க முடியாது. என் கரப்பையிலே அழுதானே, நான் என்ன பண்ணுவேன்? அத்தாடி, அம்மாடி, அத்தா.
அதான் சொல்லு, இந்த கோழிக்கையும் வச்சுட்டு வந்துருமா? அட வச்சுட்டு வாடி.
அழுதீங்கல்ல?
வச்சுட்டு வாராடி. எவ்வளவு அழுவ அழுதேன் பாரு, எவ்வளவு அழுவ அழுதேன் பாத்தியா?
ஆமா, என்ன அழுவ அழுதிய?
அதான் சொன்னேன், வச்சுட்டு வந்துருமா. இது இங்க இருக்கட்டும்.
என்னங்க?
நொன்னாங்க.
கரப்பையில வேண்டாம் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் முடியாது.
யாரோ வந்துட போறாங்க.
அதெல்லாம் காவலுக்கு வழியில ஆள் வச்சிருக்கேன்.
அது வந்து
சும்மா கடை. இங்க பாரு, ஓ குட்டி, இச்சில்ல குட்டி, அப்படியே.
வேண்டாம்.
வசப்பட்டது வசந்தம் என் கண்ணில் தென்பட்டது.